ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வாரம் நான் போட்ட கதை, அதாவது பக்த ஜனாபாய் அப்படிங்கிற அந்த கதைக்கு நேயர்களான உங்களுடைய அளப்பரிய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்கிறது ரொம்ப சின்ன வார்த்தை. எனக்கு நீங்கள் தர ஆதரவு ஒப்பில்லாதது. இதை போலவே பக்தர்களின் கதைகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருப்பேன். இப்போ இந்த வாரம் ஒரு உணர்ச்சி மிக்க சிறுகதை, யார் எழுதினதுன்னு தெரியல. இது வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு கதை. படித்ததில் ரொம்பவே பிடிச்சது. நீங்களும் கேளுங்களேன். இதோ உங்களுக்காக அப்பா. கதையோட பெயர் அப்பா. சாருமதிக்கு அவள் மாமியார் சொல்வதின் நியாயம் புரிந்தது. ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்கம்மா, யார் சொல்வா இப்படி என்று ஸ்லாகித்து கொண்டாள். அவள் கணவனும் அதை ஆமோதித்தான். சாரு, உங்க அப்பா தனியாக சமைச்சு சாப்பிட்டுண்டு தன் காரியத்தை தானே பண்ணிட்டு இருக்காரு. உன்னை எப்படி கவனிக்க முடியும்? உங்க அம்மா இருந்தா கேள்வியே இல்லை. கண்டிப்பாக இத்தனை நேரம் உன்னை அழைச்சி சீராட்டி இருப்பாங்க. நாங்களும் சந்தோஷமாக அனுப்பி வச்சிருப்போம். அதனால் சாரு, இங்கேயே இருந்துடு. இங்கேயே வளகாப்பு சீமந்தம் எல்லாம் பண்ணிடலாம். பிரசவமும் இங்கேயே வச்சுக்கலாம்மா. நம்ம கிட்ட கார் இருக்கு, டிரைவர் இருக்கார், எப்போ வேணும்னாலும் ஆஸ்பத்திரிக்கு போய்க்கலாம். அப்பா உண்டி ஆள். பொம்பளைங்க யாராவது இருந்தால் அது விஷயம் வேற, தலைப்பிரசவம் வேற. உன்னை வச்சுண்டு சிரமப்பட்டு போயிடுவார். நீயே அப்பா கிட்ட பக்குவமாக சொல்லிடு. சாருமதிக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. கணவரும் மாமியாரும் சொல்வது மனதுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. ஆனால் இந்த ஆனால்தான் அவளை விடவில்லை. அப்பாவால் முடியாதுதான், கிராமம் வேற, அப்பா கிட்ட கார் எல்லாம் கிடையாது, யார்கிட்டையாவது கெஞ்சணும். ஆனா யோசிக்க ஆரம்பித்தாள். வெளியே வானம் இருட்டி கொண்டு வந்தது. இன்றும் நாளையும் மழை உண்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். கொஞ்சம் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசிக்கொண்டிருந்தது. சாருமதி குழப்பமாக உணர்ந்தாள். மெல்ல நடந்து வாசலுக்கு வந்தாள். அங்கும் இங்குமாக மின்னல் வெட்டியது. சாரு கண்ணா, இந்த நேரத்தில் வாசல்ல நிற்க வேண்டாம்டா, உள்ள வந்துடு. அவள் கணவன்தான். சாருவின் அகக்கண்ணில் அவள் அப்பா நிலைத்து நின்றார். தாயுமானவர் மாதிரி எல்லாம் செய்து அனுப்பி வைத்தவர் அவ ஆயிற்றே.
சதா பூஜையும் ஜபமுமாக இருப்பவர். வாயில் ஏதாவது ஸ்லோகம் வந்து கொண்டே இருக்கும். அதுவும் வெறுமனே ஸ்லோகமாக இல்லாமல் ராகமாக சொல்லுவார். கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்பா, நான் இங்கே இருந்துடட்டுமா? நீ ஒண்டிக்கட்ட, உன்னால் எப்படிப்பா என்னை கவனிச்சுக்க முடியும்? நம்ம ஊரில் பெரிய ஆஸ்பத்திரியும் கிடையாது, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான். அங்கே எல்லாம் சுத்தம் போறாதேப்பா. மனதிற்குள்ளாக அவரோடு பேசி பார்த்தாள். அப்பா ஒத்துக்கொள்வாரா, இல்லை பிடிவாதம் பிடிப்பாரா? முதல் பிரசவம், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்பா எப்படியோ சமைச்சுக்கிறார், ஒருத்தருக்கு என்ன வேண்டி கிடக்கு அப்படின்வார். சாதம் பருப்பும் குக்கரில் வச்சுட்டா தீர்ந்தது பிரச்சனை. பருப்பை பிசைஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு மோர் ஊற்றிக்கலாம் பார். ஆனால் எனக்கு ஏன் நான் சமைக்க முடியாதா? அப்பாவுக்கு நாலு நாளைக்காவது வாய்க்கு ருசியாக சமைச்சு போடலாமே. மழை லேசாக தூரத் தொடங்கி இருந்தது. அந்த நேரம் டிடிங்னு அழைப்பு மணி அடித்தது. பார்த்தா சாட்சாத் அப்பாவே தான். தலையில் துண்டு, தோளில் ஒரு வாழைத்தார், கையில் கனமான பை. எல்லாரும் மிகுந்த அன்போடு வரவேற்றார்கள். ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு, மஞ்சக்கொத்து, வாழைப்பழம், கடையில் வாங்கிய இனிப்பு என ஆசை ஆசையாக வச்சு கொடுத்தார். மாமி, எனக்கு சம்பிரதாயம் எல்லாம் தெரியாது, நான் கிராமத்தான். இது எத்தனையாவது மாசம்னு சரியா தெரியல. தயவு பண்ணி சாருவை எங்காத்துக்கு அனுப்பி வைங்கோ. ஒரு வாரம் இருந்துட்டு வரட்டும். சீமந்தம் வளகாப்பு எப்போன்னு இப்போவே முடிவு பண்ணிடலாம். சீமந்தம் ஆனப்புறம் நான் சாருவை கூட்டிகிட்டு போகிறேன். திகைத்து போய் நின்றனர் அனைவரும். சாருவின் கண்களில் கண்ணீர். அப்பாவிடம் பேசி பார்த்தனர். அவர் விடுவதாயில்லை. மாமி மன்னிச்சுக்கணும், இது என்னோட கடமை. ஆத்துக்காரி இல்லைங்கிறதுனால இதை விட்டுட முடியுமா? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு நான் கூட்டிகிட்டு போய் ஒரு வாரம் வச்சுட்டு அனுப்புகிறேன். பாக்கியை அப்புறமா பேசிக்கலாம். பிடிவாதமாக அப்பா அழைத்து கொண்டே வந்து விட்டார். ஏம்மா, நம்ம கிராமத்தில் யாருக்கும் குழந்தை பிறக்கிறதே இல்லையா என்ன? இது என்ன உலகத்தில் இல்லாத புதுசான விஷயமா? சாருவுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. ஆனால் அப்பாவை நினைத்து மிகவும் பெருமையாக இருந்தது, பயமாகவும் இருந்தது. அம்மா இல்லை என்று காரணம் சொல்லி விலகி கொண்டிருக்கலாம். ஆனால் அப்பா விட்டு கொடுக்கவில்லையே. அப்பா கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. என்றும் போலவே இருந்தார். அடுத்த நாள் காலை அவளுக்காக அவர் தயாரித்து வைத்திருந்தவைகளை பார்த்த சாருமதி திகைத்துத்தான் போனாள். புளிப்பும் உரைப்புமாக புளிக்காய்ச்சல், இலந்தை வடை, மாங்காய் தொக்கு என ஜமாய்த்திருந்தார். சாருமதி கதறிவிட்டாள்.
அவளால் தாங்க முடியவில்லை. எப்படிப்பா என்று திக்கி திணறினாள். எப்படியா? நீங்கள்லாம் சொல்வேலே, அதுதான் யூடியூப் பார்த்து செய்ய கத்துண்டேன். இருபது நாளாக இது நடக்கிறது. மொத பத்து நாள் சரியாக வரல, அப்புறம் மெதுவாக வசப்பட்டது. பண்ணி பார்த்து சரியாக வராமல் கொட்டிட்டு மறுபடியும் பண்ணி பார்த்து மறுபடியும் கொட்டிட்டு மறுபடியும் செஞ்சு உனக்கு பிடிச்சிருக்கா பாருடா சாரு. வெடித்து அழுதே விட்டாள் சாரு. அம்மாவின் அன்புக்கு ஈடான இப்படி ஒரு அப்பா கிடைக்க நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் பகவானே என்று உருகி போனாள். கண்களை கண்ணீர் திரையிட்டு மறைக்க வீடே தெரியவில்லை அவளுக்கு. அன்று இரவும் மழைதான். அடித்து பெய்யவில்லையே தவிர விட்டு விட்டு பெய்து கொண்டுதான் இருந்தது. அப்பாவின் வீடு மூன்று கிரவுண்ட் இருக்கும். பின்னால் பெரிய தொழுவம். எனவே கோமய வாசனை, பசுஞ்சாண வாசனை என்று வீடே நிறைந்திருந்தது. இரவில் மகா கத்திக்கொண்டே இருந்தது. அப்பாவும் அடிக்கடி சென்று மகாவை கவனித்து கொண்டே இருந்தார். தொழுவம் முழுவதையுமே சுத்தமாக வைத்திருந்தார். பச்சை புல்லால் மெத்தை மாதிரி செய்திருந்தார். இனிமையான இசை, சஷாங்கின் புல்லாங்குழல் நாள் முழுவதும் கேட்கும்படி அமைத்து வைத்திருந்தார். இரவு மணி பன்னிரண்டு இருக்கும். மகாவின் கத்தல் சற்று வித்தியாசமாகவும் அதிகமாகவும் இருந்தது. திடீரென்று விளக்கை போட்டுவிட்டு சாருமதியை எழுப்பினார் அப்பா. கண்ணம்மா, பின்பக்கம் வாடா, மகா குட்டி போட போறா. கன்று வெளியே வரும்போது இரண்டு பக்கமும் தலை இருக்கிற கோமாதாவை பார்க்கிறது ரொம்ப புண்ணியம். மெதுவாக எழுந்து பின்பக்கம் வந்தாள் சாரு. தரையெல்லாம் சொத சொதவென்று இருந்தது. லேசான தூறல் இருந்து கொண்டே இருந்தது. மாட்டுத் தொழுவத்தில் பளீரென்று வெளிச்சம் தெரியும்படி விளக்குகளை அமைத்திருந்தார் அப்பா. இசை மெலிதாக கேட்டுக்கொண்டே இருந்தது. மகா படுத்திருந்தாள். அவள் வாயருகே பச்சை புல்கட்டு, புண்ணாக்கு கலந்த நீர் என்று படுத்தபடியே குடிக்கும்படி சிறிய சிறிய பாத்திரங்களில் வைத்திருந்தார். தண்ணீரும் புல்லும் போட போட ஷட்ரசாதினி மகாயை காமதேன்யை நமோஸ்துதே திவ்யானம் நிவேதயாமி என்று சொல்லிக்கொண்டே மகாவுக்கு உணவு கொடுத்தார். காமதேனு சமத்பூதே சர்வாபீஷ்டபலப்பிரதே ஹரையே நமக மகாலட்சுமியை நமக என்றும் அவர் வாய் முணுமுணுத்து கொண்டே இருந்தது. குட்டி கீழே விழாமல் இருக்க அந்த இடத்திலும் பச்சை புல் படுக்கை. ஆச்சரியமாக இருந்தது சாருவுக்கு. எப்படி அப்பா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கார். அம்மா இருந்த வரைக்கும் அப்பா இதுக்கெல்லாம் வந்ததே இல்லை. ரெண்டு வருஷங்களுக்குள்ள இவ்வளோ மாறிட்டாரா? தலை வெளியே தெரிய ஆரம்பித்தவுடன் மகாவை பிரதட்சணம் செய்தார் அப்பா. சாருவையும் கைத்தாங்களாக பிடித்து கொண்டு பிரதட்சணம் செய்வித்தார்.
ஈரத்தை பொருட்படுத்தாமல் கீழே விழுந்து மகாவை நமஸ்கரித்தார். சாரு இருந்த இடத்திலேயே பாவனையாக நமஸ்கரித்து கொண்டாள். அப்பா ஏற்கனவே தயார் செய்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்திருந்த ஹாரத்தியை எடுத்து மகாவுக்கு சுற்றினார். மெல்லிய குரலில் ஜெயதி ஜெய ஜெய சகல சதமை சதா மங்களாஹாரிணி சதா மங்களஹாரிணி சதா மங்களஹாரிணி என்று ஹாரத்திக்கு பாடினார். சந்தோஷத்தின் உச்சிக்கே போனாள் சாருமதி. அப்பா அவளை வீட்டு வாசலில் இருந்து பார்க்க சொல்லிவிட்டு மகாவை நெருங்கினார். கன்றுக்குட்டியின் தலையை பிடித்து மெதுவாக இழுத்தார். மகாவும் முக்கியது. தலை முழுவதுமாக மெல்ல வெளியே வர தலையை சுற்றியிருந்த மெல்லிய பிளாஸ்டிக் துணி போன்ற படலத்தை கைகளால் விலக்கி குட்டியை நன்றாக மூச்சு விடச் செய்தார். விடாமல் வாயில் ஸ்லோகம் சொல்லிக்கொண்டே குட்டியை இழுத்தார். இழுக்க இழுக்க சில நிமிடங்களுக்குள் குட்டி முழுவதுமாக வெளியில் வந்து விழுந்தது. மெத்தென்ற பச்சை புற்கட்டுகள் மேல் குட்டி விழுந்தது. அப்பா அதன் வாயில் சுவாதீனமாக கைவிரலை விட்டு ஜவ்வு போன்றிருந்த திரவங்களை வெளியேற்றினார். காது மடல்களில் படிந்து கிடந்த அழுக்குகளை விரல்களால் நீவி நீவி வெளியேற்றினார். உடல் முழுவதையும் வெந்நீரில் நனைத்த துண்டால் துடைத்து விட்டார். அதே போல மகாவின் தொடை மற்றும் பகுதிகளையும் வெந்நீர் விட்டு சுத்தப்படுத்தினார். மகாவும் தன் பங்குக்கு குட்டியை விடாமல் நக்கிக் கொண்டே இருந்தது. அரை மணியில் அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு தலையில் ஜலம் விட்டு கொண்டு உள்ளே வந்தார் அப்பா. சாருமதி பிரமிப்பாக பார்த்து கொண்டே இருந்தாள். நாளைக்கு கோனாருக்கு கால் பவுன் மோதிரம் தானம் கொடுத்துடணும் என்று சொல்லிக்கொண்டே படுக்கையை தட்டி போட ஆரம்பித்தார். அப்பா என்று அவள் அழைக்க குரலே எழும்பவில்லை சாருவுக்கு. விக்கித்து போனது அவளுக்கு. கண்கள் கரகரவென்று கண்ணீரை சொரிந்தன. என்ன செய்வது என்றே புரியாமல் அப்பாவை கட்டிக்கொண்டாள். அந்த கணமே அவள் மனதில் முடிவு செய்து கொண்டாள். பிரசவம் இங்கேயே அப்பாவின் மேற்பார்வையில்தான் என்று. இவரும் தாய்தான், தாயுமானவர்தான் என்று அந்த கணத்தில் புரிந்தது சாருமதிக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது கதை? உண்மையாகவே உணர்வு மிக்க உணர்ச்சி பூர்வமான ஒரு கதை இல்லையா? உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் இதே போல் மற்றொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.